ஒரு பழமையான கிராமத்தில் இருக்கும் பார்க்குடிசை மாதிரியான சாமி இல்லம் தற்காலிகமாக மூடப்பட்டு பல ஆண்டுகளாக பயந்து நிற்கும் மக்கள் அங்கே ஒரு நாள் செல்ல நேரிடுகின்றது. பிறகு என்ன நடந்தது? டிடெக்டிவ் சரவணன் உண்மைகளை தோண்டி கண்டுபிடிக்கும் வேலை செய்பவர். ஒரு நாள் பசுமை நிறைந்த ஆனால் மர்மங்களை மறைத்திருக்கும் கிராமமான வேம்புக்காடு பற்றி ஒரு செய்தி வருகின்றது. அந்த கிராமத்தில் இருக்கின்ற சாமி இல்லம் என்ற இடம் குறித்து பக்தியும் பயமும் கலந்து பேசுகிறார்கள். இல்லத்தில் இரவில் சாமி வந்து ஆடுகிறார், அவனை தொந்தரவு செய்தால் உயிரோடு திரும்ப முடியாது என்கின்றார்கள். சரவணன் எல்லாவற்றையும் எதிர்த்து அந்த இல்லத்திற்குள் இரவு செல்கிறான். இல்லம் முழுக்க பழைய ஆவணங்கள், கலைப்படங்கள், ஆனால் மிகவும் மௌனமும் மரண சூழலும் நிறைந்து காணப்பட்டது. சரவணன் தனியாக அதனை எதிர்கொள்கிறான். ஆனால் நள்ளிரவில் அவனை யாரோ ஒருவர் பார்த்து கொண்டு இருக்கிறார் என்று உணர்கிறான். சுவரில் தூசியைக் கண்ட வண்ணம் ஒரு கண்ணாடி மீது நிழல். பின்னால் திரும்பும்போது யாருமில்லை. அங்கே ஒரு பழைய பனை ஓலை எழுதுகோல். தெரிந்து கொள்ளாததைத் தெரிய முயற்சி செய்பவர்களை சாமி விட்டு வைப்பதில்லை. டோட். சரவணன் காணாமல் போகிறான். ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு அவரது கேமராவில் இருக்கும் வீடியோவில் ஒரு குரல் கேட்கிறது. இவனும் வந்தான், இவனும் போனான், ஆனா நம் ரகசியம் எந்நாளும் உயிரோடிருக்கும். சரவணன் காணாமல் போன பின் அவரது நண்பரான சந்திரா, ஒரு ஊடகவியாளர், அவன் காணாமல் போனதற்கான விசாரணையில் ஈடுபடுகிறாள். அவளுக்கு சரவணனின் கேமரா மட்டுமே கிடைக்கிறது. அந்த வீடியோவில் மர்மமான குரலும் அதிர்ச்சியூட்டும் நிழல்களும் இருக்கின்றன. வீடியோவில் ஒரு காட்சி. அதில் சரவணன் குரல். இந்த சுவரில் ஏதோ எழுதி இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் இருட்டா இருக்கு. ஏன் காற்று ஓவரா வீசுது? அடுத்து ஒரு மெல்லிய சத்தம், ஒரு பிளவு. அவன் ஓர் அறைக்குள் சிக்கிக் கொள்கிறான். அங்கேயே வீடியோ முடிகிறது. பின்பு சந்திரா வேம்புக்காடு கிராமத்திற்கு போகிறாள். மக்கள் பதற்றத்தில் இருக்கிறார்கள். சரவணன் போனதிலிருந்து இரவில் ஏதோ நடக்குது. ஒரு சிவப்பு கண்கள் இரவெல்லாம் தோன்றுது. சந்திரா சாமி இல்லத்தில் இரவு நுழைகிறாள். அங்கே ஒரு பழைய சன்னதியின் சுவர்களில் ஒரே வார்த்தை மாற்றி மாற்றி எழுதியிருக்கின்றது. தோன்றும் கண்கள் காணும் உயிர்களை எடுத்துவிடும். தோன்றும் கண்கள் காணும் உயிர்களை எடுத்துவிடும். அவளுக்கு சற்று தூரத்தில் எதையோ நிழலாய் காண்கிறாள். ஒரு ஆண் உருவம், ஆனால் முகம் இல்லை. மெல்ல மெல்ல தன் பக்கம் வருகிறான். அவளுக்கு ஓர் உணர்வு. இவன் சரவணன்னா?
நீ வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்ட. இப்ப நீயும். திடீரென அந்த சுவர்களில் இருந்து ரத்தம் வடிகிறது. சந்திரா அவளுக்கு தெரியும் நிழல்களை ஒளிப்பதிவு செய்கிறாள். வீடியோவின் முடிவில் சந்திராவின் கண்கள் சிவக்கின்றது. அவள் முகம் மூடிய இருட்டில் ஒரு குரல், இப்போ நீயும் அவள்தான் என்று. சந்திரா சாமி இல்லத்திற்குள் நுழைந்ததில் இருந்து அவளது குரலும் கண்களும் மாறத் தொடங்கின. சுவர் பேசுது போல இருக்கு. அந்த எழுத்து எனக்காக எழுதப்பட்டதே என்று பயந்தாள். அவளது கை கேமரா மீண்டும் வீடியோவை பதிவு செய்கின்றது. தெரிந்து கொண்டதற்கு இழப்பு நிரூபணமாம். நீ யாருடைய வழியில் நடக்கிறாய் தெரியுமா? சுவரில் ஓர் எழுத்து வெளிச்சத்தில் தெரிகின்றது. அவனும் வந்தான், அவளும் வந்தாள், இனி நான்தான் மிச்சம். அந்த இடத்தில் ஒரு பழைய புகைப்படம். அதில் சரவணன், சந்திரா மற்றும் ஒரு மூன்றாவது முகம். அவனை பார்த்ததே இல்லை. இந்த மூன்றாவது முகம் யார்? இவனை யாரும் அழைக்கவில்லை. ஆனா இவன் ஏற்கனவே இங்கு இருக்கிறான். அந்த முகம் நம்மை பார்த்து கொண்டு சிரிக்கிறான். அவன் கண்ணில் ஒரு வார்த்தை, நான் தான் சாமி.